வணக்கம் வணக்கம். நான் astrology professor doctor Vimalan. Teaser tease பண்ணுவாங்க, ஏளனம் செய்வாங்க, அதே மாதிரி தீய செயல்களையும் செய்வாங்க. யாரு அவங்களுக்கு கோள்கள் எப்படி இருக்கு அப்படின்னா, இந்த 1 4 9 10ஆம் பாவ அதிபதிகள் பலமற்று 6 8 12 இருக்க, இந்த 6 8 12ஆம் அதிபதிகள் கேந்திர திரிகோணத்தில் இருந்தால் அவர்கள் டீசர், ஏளனப்படுத்துவாங்க. 1 4 9 10 அதிபதிகள் பலம் இழந்து 6 8 12 இருந்து, அதே போல் 6 8 12 அதிபதிகள் உங்களுக்கு இதுல கேந்திர திரிகோணங்களில் இருந்தால் அவர்கள் டீசர். அதே மாதிரி 10ஆம் அதிபதி 10ஆம் பாவத்து பாவம் இவற்றில், அதாவது 10ஆம் அதிபதி அல்லது 10ஆம் பாவம் இவற்றில் தீய கோள்கள் இருப்பது, 10ஆம் பாவாதிபதியுடன் தீய கோள்கள் இணைவது, 10ஆம் பாவத்தில் தீய கோள்கள் இருந்தாலும் அவர்கள் பிறரை ஏளனம் செய்வது, தகாத செயல்களை செய்வது, செய்யக்கூடாத செயல்களை எல்லாம் செய்யக்கூடிய அடிப்படையை பெறுகிறார்கள். எனவே இந்த ஏளனம் செய்யறாங்க, தீயவை செய்யறாங்கன்னா அவங்களுக்கு இந்த 1 4 9 10 எல்லாம் கெட்டு போயிருக்கும். 6 8 12 6 8 12 எல்லாம் அதிபதி எல்லாம் கேந்திர திரிகோணம் போயிருக்கும். அவங்க தான் டீசர்கள், ஏளனம். 10ஆம் அதிபதி அதுவும் உங்களுக்கு கெடுது. 10ஆம் அதிபதியுடன் தீயோர்கள், 10ஆம் பாவத்தில் தீய கோள்கள், தகாத செயல்களை செய்பவர்கள். நன்றிங்க, நன்றிங்க.